வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன தெரியுமா? The new Indian express பத்திரிகையில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் தச்சநல்லூர் செல்வ விக்னேஷ் நகர் மல்லிகை தெருவில் ஒருத்தருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி குடிநீர் குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழாயில் தண்ணி பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த குழாய் வழியாக ஒரு சின்ன தண்ணி பாம்பு வந்திருக்கு, வந்து குடத்தில் விழுந்திருக்கு. என்னது குழாயில் தண்ணீர் பாம்பா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. The new Indian express பத்திரிகை இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஊர் மீடியாக்கள் இது மாதிரியான செய்திகளை வெளியிடவே மாட்டாங்க. ஆங்கில பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இந்த டீலிமிட்டேஷன் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அண்ணாமலை சொல்றதெல்லாம் நம்ப முடியாது. அண்ணாமலை என்ன சொல்றாரு? மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது டீலிமிட்டேஷன், விகிதாச்சார அடிப்படையில் தான் நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருல, அவர் சொல்றதை நம்ப முடியாது. அவர் இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவாரு, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாரு அப்படின்னு துரை வைகோ பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக உடனே என்ன தெரியுமா கவுண்டர் கொடுக்குறாங்க? இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுறது அண்ணாமலையா இல்லை உங்களுடைய அப்பா வைகோ அவர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணியை வைகோ உருவாக்குனார்ல 2016 தேர்தலில். அப்ப இதே வைகோ அவர்கள் stalin அவர்களை எவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, திமுகவை எவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, கொஞ்சம் அந்த பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பாருங்க. ஆனா இப்ப வைகோ அவர்கள் பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுக்கு இருக்காரு. அப்ப இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுறது யாரு, அண்ணாமலையா இல்ல உங்களுடைய அப்பா வைகோ அவர்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்வி கேட்டு செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவர் இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்திருக்காரு சமீபத்துல. அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை குறித்து அவர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஆயிரக்கணக்கான ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுத்தால் பக்ரீத் காலம், ஒரே ஒரு ஆட்டை அறுத்து கொத்துக்கறி போட்டால் தேர்தல் காலம், பள்ளப்பட்டி உள்ளே வந்துவிட்டு ஆடு வெளியே செல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு. ஆயிரக்கணக்கான ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுத்தா அது பக்ரீத் காலம், ஒரே ஒரு ஆட்டை அறுத்து கொத்துக்கறி போட்டால் அது தேர்தல் காலம், பள்ளப்பட்டி உள்ளே வந்துவிட்டு ஆடு வெளியே செல்ல முடியாது அப்படின்னு செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, அண்ணாமலை கிட்ட வாட்ச் பில்லு கேட்டீங்களே, கேட்ட உடனே என்ன நடந்துச்சு? 1.5 வருஷம் இங்க சிறையில இருக்கக்கூடிய சூழல் வந்து உருவானுச்சு. இப்ப இந்த பேச்சுக்கு எத்தனை வருஷமோ டாஸ்மாக் ஊழல் குறித்து இடி விசாரணையை தொடங்க வந்து ஆரம்பிக்க போறாங்க. இதை தவிர உச்சநீதிமன்றத்தில் உங்களுடைய அந்த ஜாமீனை, உங்களுக்கு கொடுத்த ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவாக ஒரு செய்தி வரும், கொஞ்சம் பொறுத்துருங்க அமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? கடைசி டாபிக், savukku sankar அவர்கள் ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு தெரியுமா? இன்னைக்கு காலையில 9:30 மணி போல துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல 50 பேர் கொண்ட கும்பல் என்னுடைய வீட்டுக்குள்ள அத்துமீறி வந்து நுழைஞ்சு சாக்கடைகள், சாக்கடை கழிவு, மலம் இது எல்லாத்தையும் என்னுடைய வீட்டில் வந்து கொட்டிட்டு போயிருக்காங்க.
என்னுடைய வீட்டில் என்னுடைய அம்மா இருந்தாங்க. என் அம்மாவை வந்து மிரட்டி, எங்கள் அம்மா பயந்து எனக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோனை பிடுங்கி வீடியோ காலில் எனக்கு கொலை மிரட்டல்லாம் விட்டுருக்காங்க அந்த 50 பேர் கொண்ட கும்பல். காவல்துறை கிட்ட தகவல் கொடுத்தேன். தகவல் கொடுத்தும் அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்த மாதிரி வந்து தெரியல. 9:30 மணிக்குள்ள உள்ள வந்தவங்க இப்போ மணி வந்து 11:30 தாண்டுது, இன்னும் அங்கேயே இருந்து பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க. வீட்டை வந்து அடிக்கிறது, வீட்டை சூறையாடுறது, கழிவுகளை உள்ள எல்லா இடத்துலையும் கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, இது மாதிரி எல்லா இடத்துலையும் கழிவு பொருள்களை வந்து கொட்டுறது, இது மாதிரி பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு savukku sankar அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை திமுக அரசாங்கத்தின் மீது முன் வச்சிருக்காரு. திமுக அரசாங்கத்தை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாங்க, திமுக ஊழல் பண்றாங்க அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னாலே அவங்கள கைது பண்றது, அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிற ஒரு மோசமான ஒரு ஆட்சி வந்து தமிழகத்தில் நடந்துருக்கு. savukku sankar ஊழல் பண்ணது திமுக அரசாங்கம் அப்படின்னு சொன்னதுக்காக பாருங்க எப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் வந்து அவங்க வீடு மீது நடத்தப்படுது பாருங்க. அதுவும் காவல்துறை கிட்ட தகவல் கொடுத்தாச்சு. தகவல் கொடுத்து 3 மணி நேரமாக அவங்க வந்து கைது செய்யப்படலை. இன்னும் அந்த ஸ்பாட்ல தான் அந்த கும்பல் இருந்து பிரச்சனை பண்றாங்க. அவங்க இன்னும் அவங்கள வந்து கலைக்கவே இல்லை அப்படின்னா யாருடைய தூண்டுதலின் பேர்ல இது நடக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புரியுது. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும். ஆட்சி 2026 திமுக ஆட்சி மாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.